நார்த் இண்டியன் ரெசிபியான தால் பாலக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா வாங்க. இப்போ ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பும் அரை கப் அளவு கடலப்பருப்பு எடுத்து எப்பவும் போல் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாலக்கீரையை வந்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அந்த பேனில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வதங்கட்டும். கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துட்டு இந்த ஆயிலில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாலக்கீரையை இதோட சேர்த்துட்டு கீரையை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கீரையிலேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதே மாதிரியே மூடியை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா கீரை நல்லா சாஃப்டாக வெந்துடும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடியை போட்டு மூடி நல்லா ஒரு கொதி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். கீரையிலேருந்து நல்லா வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக நீங்கள் 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான தால் பாலக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, ஜீரா ரைஸ் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.